வணக்கம் தோழர்களே. தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான கொலை ஒரு அச்சத்தை, பரபரப்பை இந்திய சூழலில் உருவாக்கி இருக்கிறது. அதுல ஒட்டுமொத்த ரவுடி கும்பலும் மொத்தமா நின்று ஸ்கெட்ச் போட்டிருக்கிறதுன்றது இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய சங்கதியா இருக்கு. ஒரு ஒரு நாளும் வேறு வேறு விதமான செய்திகள் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு விசாரணையிலும் புது புது ஆட்கள் சிக்கிக்கிட்டே போறாங்க. ஒரு சங்கிலி தொடர் போல தோழர் கொலைக்கு பின்னாடி, தோழர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி திட்டம் தீட்டப்பட்டிருப்பது தெரியும். அதுலயும் நேத்து முக்கியமான தகவல்களை காவல்துறையினர் விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன? வெளிநாட்டுல உட்கார்ந்து ஸ்கெட்ச் போட்ட ஒருத்தர், அவர் எப்படி இருப்பாருன்னு கூட காவல்துறைக்கு இப்ப நினைச்சா கூட கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. முக்கியமான ஒரு ஆளு, அவர் காவல்துறையால அடையாளம் கூட காண முடியாத அளவுக்கு அவங்க முகமே மறந்து போச்சு. அவர் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்காரு தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்ய. அப்புறம் உங்களுக்கே தெரியும், நம்ம அக்கா அஞ்சலை, அந்த அக்கா அஞ்சலை எவ்வளவு பெரிய ஆளு, என்னென்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்ற விஷயத்த படிக்கிற போது கேட்கிற போது பதற்றமா இருக்குங்க. இணையா இப்படியே இருந்திருக்காங்க. எனக்கு இந்த கொலை வழக்குல வேற ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சதுங்க. அடிக்கிறாங்க, மல்லு கட்டுறாங்க, ரவுடித்தனம் பண்றாங்க, கஞ்சா விற்கிறாங்க, குரூப்பா சேர்ந்து படுகொலைகளை செய்யறாங்க. What next? அடுத்து என்ன? ஒண்ணு இல்லை. ஏன்னா அவங்க உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது. இப்ப ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி கொண்டுட்டு இருக்காங்க இந்த ரவுடி கும்பல்லாம். தோட்டம் சேகர் படுகொலைன்னா இங்க 10 பேர் படுகொலை. இது என்ன நடக்குது? ஒரு உயிரை துச்சமா தூக்கி வச்சுட்டு ஆளுக்காளு கொண்டுகிட்டே இருக்குது அந்த கும்பல். இவைகளெல்லாம் நம்ம படிக்கிற போது ஒரு பதற்றமா இருக்கு. இந்த சமூகத்தை எப்படி நாசமாக்கி வச்சு நம்ம வேடிக்கை பார்த்திருக்கோம்னு இருக்கு. நேத்துல இருந்து ஒரு பேரை அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அந்த பேரு சம்பவம் செந்தில். அதான சம்பவம் செந்தில். அவர் ஸ்கெட்ச் போட்டார்னா, அவர் பிளான் பண்ணார்னா பக்காவா முடிச்சிருவாரு. அவ்வளவு பயங்கரமா நுட்பமா வந்து ஸ்கெட்ச் போட்டு கொலை பண்ணக்கூடியவர். அதனால அவருக்கு சம்பவம் செந்தில்னு வச்சு இப்ப சம்பவ செந்தில் என்று அழைச்சிட்டு இருக்கோன்றானுங்க. இது ஒரு பக்கம். அவர் எங்கேயா இருக்காருன்னா தூத்துக்குடிக்காரர், பூர்வீகம் தூத்துக்குடி. அங்க பெரிய பணக்கார வீட்டுல பிறந்திருக்காரு, லா படிச்சிருக்காரு. லா படிச்சுட்டு வந்து மக்களுக்கு வேலை பார்ப்பாரா இல்ல பொதுவான சனசமூகத்துக்கு வேலை பார்ப்பாருன்னு பார்த்தா ரவுடிகளுக்காக வேலை பார்த்திருக்காரு. இந்த சம்பவம் செந்தில் ரவுடிகளுக்காக பெயில் எடுக்கிறது, அவங்களுக்காக கோர்ட்டு போறது, இந்த வேலைகளே பார்க்கும்போது தான் இப்படி கோர்ட்டுல வாதாடி ரவுடிகளுக்காக வேலை செய்யும் போதுதான் கல்வெட்டு ரவியினுடைய தொடர்பு கிடைச்சிருக்கு. இந்த கல்வெட்டு ரவியினுடைய தொடர்பு கிடைச்ச பிறகு பல ரவுடிகளோட இவருக்கு லிங்க் ஆயிருக்கு. ஒரு கட்டத்துல கல்வெட்டு ரவுடியை கொல்ல வரும்போது கல்வெட்டு ரவியை காப்பாத்துறதுக்காக இவரே களத்துல இறங்கி சம்பவம் எல்லாம் பண்றாரு. அதுக்கப்புறம் கல்வெட்டு ரவி என்கவுண்டர் லிஸ்ட்ல வந்து உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்ச பிறகு பிஜேபியில சேர்ந்துக்கிட்டு ஐயோ அப்பா என்னை காப்பாத்துங்கன்னு உள்ள திரியிறாரு. இந்த சூழ்நிலையில அவர் பயன்படுத்திக்கிட்டு ஒட்டுமொத்த ரவுடித்தனத்தையும் கையில வச்சுக்கிட்டு நான் தான் டான் அப்படின்னு டான் வேலையை பார்த்துட்டு இருக்காரு இந்த சம்பவம் செந்தில். இதுல இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ரொம்ப ஆண்டுக்கு முன்னாடி இந்த சம்பவம் செந்தில ஒரே ஒரு முறை கைது பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் அவரை கைதே செய்ய முடியாது தமிழ்நாடு போலீசால. ஏயா அப்படின்னா இவர் இந்தியாவில இருக்கிறது இல்லை, நேபாளம் போயிருவாரா, அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, இப்படி ஏதாவது ஒரு நாட்டுல இருப்பார். எந்த நாட்டுல இருப்பாருன்னு கூட சொல்ல முடியாதாம், ரொம்ப ரகசியமா இருக்குமா. ஒரு வெளிநாடுகள்ல தான் பெரும்பாலும் இருப்பாராம். அங்க இருந்துகிட்டு தான் நம்ம தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்றதுக்கான திட்டமிடலை செய்து கொடுத்திருக்கிறார், ஸ்கெட்சை போட்டு கொடுத்திருக்காரு என்றும் நம்பப்படுகிறது. இப்ப இவரு தான், இப்ப போலீஸ்காரங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்ப சம்பவம் செந்திலே வந்தாலும் அடையாளம் தெரியாது, ஏன்னா லேட்டஸ்டா அவர் எப்படி இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. இது என்ன கொடுமைன்னு பாருங்க. ஒரு 4 கொலை குற்றங்கள்ல குற்றம் சாட்டப்பட்டவர், பல சம்பவங்களை செஞ்சவர், சம்போ செந்தில் என்று அழைக்கப்படக்கூடிய ஒருத்தர் அடையாளமே தெரியாதான் போலீஸுக்கு, வெளிநாடுகளே இருந்திருக்காரு. அப்ப இவரை இப்ப முக்கிய குற்றவாளியா சேர்த்திருக்கிறாங்க. இவர் 4 லட்சம் ரூபாய் தோழர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு கொடுத்திருக்காரு. யாரு? சம்பவம் செந்தில் 4 லட்சம். நம்ம அஞ்சலா அக்கா 10 லட்சம், நம்ம மலர்கொடி அக்கா 50 லட்சம். இந்த ஒட்டுமொத்த ரவுடிகளுக்கும் என்ன மோட்டிவ்? ஆளுக்கு 10 லட்சம், 5 லட்சம், 4 லட்சம், 3 லட்சம்னு ஏதோ டொனேஷன் வசூல் பண்ணி பொதுக்கூட்டம் நடத்துறது தான் நம்மளாம் போவோம். அப்படி ஒருத்தரை கொலை பண்றதுக்கு இவ்வளவு பணத்தை வாரி இறைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அது பின்னாடி இருக்கிற மோட்டிவ் என்ன? ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஒருத்தர் வளர்ந்தார் நான் கொன்றுவேன் அப்படின்ற சில்லறை அரசியல்லாம் இங்க எடுபடாது. அதுக்கு பின்னாடி உண்மையிலே என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்பதான் இதே போன்ற ஒரு சமூக சிக்கல் நாளைக்கு வராம தடுக்க முடியும். ஒட்டுமொத்த ரவுடி கும்பலும் மொத்தமா திரண்டு ஆளுக்காள் ஸ்கெட்ச் போட்டு ஆளுக்காள் காசு போட்டு ஒரு செயலை செய்யறாங்கன்னா அவ்வளவு சாதாரணமா நம்ம இதை விட முடியாது. இதுல பிஜேபி உருட்டுன உருட்டு இருக்கு பாருங்க, பக்கா உருட்டுங்க. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அது கெட்டு போச்சு, இது கெட்டு போச்சு, அது சரியில்லை, இது சரியில்லை, அவ்வளவு உருட்டுன இந்த அண்ணாமலை வாய மூடிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பேட்டியில வெளிப்படையா ஒரு அடி அடிச்சாங்க. என்ன சொன்னாங்க? குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பலரும் பொறுப்புல இருக்கிறாங்க, என் காலத்துல நான் அதுல கவனமா இருப்பேன், அப்படி ஆட்களை கட்சியில சேர்க்க மாட்டேன். ஆனா இப்ப கட்சிக்குள்ள குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சமூகத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிற பலரும் பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சார். இத போய் பஞ்சாயத்து பண்ணி கலாச்சி இதை வந்து பெருசாக்கி பொது வெளியில நம்ம கட்சியை அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லி அதுக்கு அமித்ஷா கிளம்பி வந்து பொது மேடையில வச்சு அவங்களை இழிவுபடுத்தி இன்னைக்கு கையும் களவுமா சிக்கியிருக்கானுங்கல்ல. 4 நாளைக்கு முன்னாடி வந்தாருங்க SC ST ஆணையரு.
ஆணையத்தினுடைய தலைவர், அவரு என்ன உருட்டு விடுறாரு? ஏன் நான் வந்து என்னோட பவரை காட்டிடுவேன்றாரு. இப்போ உங்க எல்லாம் சிக்கி இருக்கும் பவரை வந்து காட்டு பார்க்கலாம், வா வந்து கண்டுபிடி. அஞ்சலை யாருங்க? வடசென்னை மாவட்டத்தினுடைய மகளிர் அணியினுடைய தலைவரா, துணைத் தலைவரா இருக்கிறாங்க. அவங்க யாரு? தொடர்ந்து கஞ்சா வித்திருக்கிறாங்க. கஞ்சா மாஃபியால முக்கியமான ஆளு. கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, கந்து வட்டி கொடுப்பது. ஒரு பொண்ணெல்லாம் இப்ப சமீபத்துல இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், பேரலை வெளியிட்டு இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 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 பொண்ணை விளக்கமாறால அந்த அம்மா அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டா, நீ திருடுனியா திருடுனியா திருடியான்னு ஒரு படத்துல இருக்கிற வில்லைங்க அடிப்பானுங்களா, அது போல அடிக்கிறாங்க. எவ்வளவு கொடூரமானவங்களா இருக்காங்க இவங்க. என்ன பண்ணுவாங்களாம், காசை வட்டி கொடுக்கறது, அவர் கட்ட முடியலன்னா அவங்க வீட்டுல இருக்கிற பொருள்கள் எடுத்துட்டு வந்துருது. இன்னும் நிறைய அமௌண்ட் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா சொத்தை எழுதிட்டு வாங்கிட்டு வந்துருது, இல்லைன்னா படுகொலையை பண்ணி விட்டுறது, இல்லைன்னா அடிச்சு விரட்டி விட்டுறது ஊரை விட்டு. இப்படி பல வேலைகளை இந்த அம்மா பண்ணியிருக்காங்க. நான் அண்ணாமலையை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இது எதுவுமே எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க அன்னை தெரசா ரேஞ்சுக்கு அவங்கள வச்சிருந்தோம், சமூகத்துக்காக இறங்கி போராடுறவங்கன்னு நாங்க கட்சியில சேர்த்து மாவட்ட துணைத் தலைவரா வச்சிருந்தோம் அப்படின்னு மிஸ்டர் அண்ணாமலை சொல்ல போறீங்களா? இவங்க பண்ண ஒரு சின்ன தப்பு கூட உங்க கண்ணுக்கும் காதுக்கும் வரலையா? இன்னும் சொல்ல போனா இந்த அம்மா போன ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷோடைய திருமணம் பண்ணிக்கிட்ட ஒரு பெண்ணு, முன்னாள் தோழியா இருந்திருக்காங்க, அப்புறம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த அவர் ரவுடித்தனம் பண்ணி கொலை செய்யப்பட்டதுக்கு பின்னாடி இந்த அம்மா யாரு என்ன ஏதுன்னு பேக்ரவுண்ட் விசாரிக்காம கட்சியில மிஸ்டு கால் கொடுத்தா சேர்த்துக்கிறீங்க. இன்னமும் அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. கட்சியில சேர்க்கறது கூட பிரச்சனை இல்லை, ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா யார் வேணாலும் சேர்க்கலாம், நீங்க தான் வச்சிருக்கீங்களே சிஸ்டம், அதுல யார் வேணாலும் சேர்றாங்க எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு கூட நீங்க உருட்டிட்டு போகலாம். ஆனா இந்த அஞ்சலையக்கா இவ்வளவு குற்றச்செயல்ல ஈடுபட்டு இருக்காங்களே, அவங்களை எப்படி நீங்க பொறுப்பு கொடுத்தீங்க? இது எப்படிங்க நியாயமா இருக்கு? இந்த பக்கம் பார்த்தா அதிமுக கூட அவங்க வீட்டுக்காரர் அன்னையில இருந்து இருந்தாங்க, அதனால ஒரு சிம்பத்தியில கூட அதிமுகவுல அந்த அம்மா ஜெயலலிதா அவர்கள் இந்த அம்மா வச்சிருப்பாங்க மலர்கொடி அம்மாவை, அதனால கூட வச்சிருந்திருக்கலாம். இவங்க எப்படி திடீர்னு பிஜேபிக்கு வந்தாங்க? இவங்க ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி எடுத்தவங்களா? இல்ல இவங்க ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்களா? கல்வெட்டு ரவி, அப்புறம் பாண்டிச்சேரி எழிலரசி, படப்பை குணா, நெடுங்குன்ற சூர்யா, சீர்காழி சத்யா, பாம் வேலு, குரங்கு ஆனந்த், ஒரு பெரிய லிஸ்ட். நான் ஒரு 5-6 சொல்லலாம்னு சொல்றேன். மொத்தமா அந்த கும்பலை ஃபுல்லா உள்ள சேர்த்து வச்சுட்டு ரவுடித்தனத்தை பண்ணிட்டு இது சாதாரண நம்ம கடந்து போக முடியாதுங்க. இதே போலத்தான் உள்ளூருக்குள்ள இருக்கிற ரவுடிகளை எல்லாம் மொத்தமா பிஜேபி குஜராத்ல சேர்த்தாங்க. குஜராத்ல ரவுடிகளை சேர்த்துதான் ஒரு பெரிய இன அழிப்பை திட்டமிட்டு 2002 இஸ்லாமியர்களை ஒழிச்சு கட்டினாங்க. 3000க்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க, பெண்கள் வல்லுறவு செய்யப்பட்டாங்க, குழந்தைங்க படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கான திட்டமிடல் தான் இங்க. இப்ப பாத்தீங்கல்ல, ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணதுல பெரும்பான்மையார் யார்? பாஜக. நாங்க பாஜகவிலிருந்து அவரை நீக்குகிறோம், எங்கள் கட்சியின் நற்பெயருக்கு கேடு விளைத்த. உங்க கட்சியே கேவலமான கட்சி தாங்க, அதுல என்ன நற்பெயருக்கு கேடு?
ஆனா நாகராஜ் கருநாகராஜ் போட்டிருக்காரு, கட்சி நட்பெயருக்கா? உங்க கட்சியே நாசகர கட்சி. நீங்க பிளான் பண்ணி வந்ததே இதானே. ஒரு சட்ட ஒழுங்கு சிக்கலை ஏற்படுத்தணும், இதுல சாமானிய மக்களை திசை திருப்பணும், உங்களுடைய அரசியல் சில்லறைத்தனத்தெல்லாம் மறைச்சிட்டு ஆளுநர் மேல ஒரு பழியை உண்டாக்கணும், இதானே உங்க திட்டம். அத்தனை இப்ப நீங்க செயல்படுத்திருக்கீங்க. நம்ம அக்கா அஞ்சலை இப்ப வந்து ஆந்திரா பக்கத்துல இருக்கிறாங்களாம், ஆந்திரா பார்டர்ல இருக்காங்களாம். தனிப்படை தேடி போயிருக்கு. இந்த பக்கம் பார்த்தா வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் ஸ்கெட்ச் போட்டு அனுப்புறாரு, ஆளுக்கு ஆள் காசு கொடுக்குறாங்க. நமக்கு வருத்தம் என்ன அப்படின்னா, காவிகளினுடைய இந்த வளர்ச்சி என்பது, வளர்ச்சினா என்ன, ரவுடிகளை எல்லோரையும் கட்சிக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு திட்டமிட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலையை தமிழ்நாட்டுக்குள்ள உருவாக்குறதுக்கான வேலையை அவங்க செய்யறாங்க. இந்த ரவுடி கும்பலை ஒழிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதை வளர விட்டா ஒரு சமூகமே அழிஞ்சு நாசமா போகும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, இது அவங்கள மட்டும் பாதிக்கலைங்க. இப்ப ரவுடி கும்பல் அடிச்சுட்டு சாகுறாங்க அப்படி இல்லை, அவன் நாளைக்கு ஒரு சின்ன பையனை கூட்டி கூலிப்படை கூட்டிட்டு போவான், அவன் குடும்பம் நாசமா போகும், அவன் வாழ்க்கை நாசமா போகும். இன்னமும் திட்டமிட்டு சாதாரண வீட்டுல இருந்து குழந்தைகளை வந்து ரவுடிகள் ஆக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். அதெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இப்ப அரசு சட்ட ரீதியா என்ன பண்ண முடியும், சமூக ரீதியா என்ன மாற்றத்தை செய்யணும், இந்த குழந்தைகளை அங்க இருக்கிற இளைஞர்களை சிறுவர்களை எப்படி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குன்றதை சேர்த்து அரசோட நாம பயணிக்கணும். நான் அப்படிதான் பாக்குறேன். இது சின்ன விஷயம் எல்லாம் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் அரசியல் நடந்துட்டு இருக்கு. சரி பண்ணணுங்க. இது பக்கத்து வீட்டு பிரச்சனை கிடையாது, இது நம்ம வீட்டு பிரச்சனை. சரி பண்ணணும்.